உங்கள் 4 ஆண்டு கால செயலற்ற ஆட்சியில் இன்று வரையில் கூட பச்சிளம் குழந்தை முதல் பல்லு போன பாட்டி வரை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகும் கொடூரம் அரங்கேறி கொண்டுதான் இருக்கிறது. இது உங்களுக்கு தெரியாதா? வடமாநிலத்தில் ஒரு வயது பெண் குழந்தையை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றவாளி encounter செய்யப்பட்டான். ஆனால் நீங்கள் ஆளும் தமிழகத்தில் தாம்பரத்தில் சிறுமிக்கு கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த குற்றவாளிகள் போலீசார் முன்பாக அரட்டை அடிக்கிறார்கள். வேலூரில் பாலியல் குற்றவாளிகள் நீதிமன்ற வளாகத்தில் போலீசார் முன்பாகவே செய்தியாளரை தாக்குகிறார்கள். கடலூர் மாவட்டத்தில் 3 வயது குழந்தைக்கு பாலியல் தொல்லை அளித்து கொலை செய்த ஜீவா என்பவன் தப்பிக்க முயலும் போது தவறி விழுந்து காலில் எலும்பு முறிவு. அப்பா என அழைக்கச் சொல்லும் உங்கள் ஆட்சியில் அதிகபட்ச தண்டனை என்பது கால் எலும்பு முறிவுதானா? நல்ல ஆட்சி என்பது மக்களுக்கு பாதுகாப்பளிக்க வேண்டும். நீங்கள் தோற்றுவிட்டீர்கள். குற்றங்கள் தடுக்கப்பட வேண்டும், குறைக்கப்பட வேண்டும். அதிலும் தோற்றுவிட்டீர்கள். நீங்கள் எங்கள் கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டாம். எதிர்க்கட்சி தலைவரின் கேள்விக்கும் பதில் சொல்ல வேண்டாம். பாலியல் அத்துமீறல்களால் கண்ணீரில் தவிக்கும் அப்பாவி தாய்மார்களின் கேள்விக்கு பதில் சொன்னால் போதும். உங்களால் பதில் கூற முடியுமா ஸ்டாலின்?